கதை கேட்டவொடனே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா வந்து எப்படிங்க நான் ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து தாயாக நடிக்கிறது அப்படின்னு. ஏன்னா அப்போ வந்து manisha koirala வயது வந்து இருபது வயது. அப்போது இல்லை இது கொஞ்சம் முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து manisha koirala வந்து ஒரு மிடில் கிளாஸ் பெண்ணோ இல்லை ஒரு அப்பர் மிடிலோ கிடையவே கிடையாது. வந்து நேபாள ராஜ குடும்பத்தை சேர்ந்த சில கிளாமர் காட்சிகள், ஒரு சில படுக்கையறை காட்சிகள்லாம் வந்து நடிக்கும்போது ஒரு தைரியம் வரத்துக்காக வந்து லிக்கர் சாப்பிட ஆரம்பிச்சு, இது இல்லைன்னா தூக்கம் வராது அப்படின்ற அளவுக்கு வந்து முதல்வன் பட டைமில் தான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்து பயங்கர தான் லேட்டாக இது மாதிரிலாம் வர ஆரம்பித்து பல பிரச்சனைகள் வந்தப்போ வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தது ஒரு பிரபல ஹீரோவுடைய மனைவி. Facebook குள்ள போய் அதில் ஒருத்தரை சேட் பண்ணி அவர்கிட்ட வந்து இதுவாகி உண்மையிலேயே இவங்க manisha koirala சமீபத்தில் தான் அந்த பேட்டி கூட சொல்லியிருந்தாங்க, என்னுடைய சினிமா கேரியரே வந்து மாறி போனது அதனால தானே. தனுஷுக்கு மாமியாராக நடிச்சிருந்தாங்க. அதாவது சினிமாவில் வந்து காலம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது என்ன சூழ்நிலை வேணாலும் எங்கே வேணாலும் வந்து நிறுத்தும் அப்படின்ட்டு வந்து ஒரு அந்த மாப்பிள்ளை படம் பார்க்கும்பொழுது தான் எனக்கு தோணுச்சு.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன்.
சார் இன்னைக்கு தொண்ணூறுகளில் கனவு கன்னியாக இருந்தவங்க காணாமல் போனது எப்படி, யாரை பற்றி கேட்குறேன் அப்படின்னா manisha koirala அப்படிங்கிறவங்க தான் சார். மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருந்தது, அவங்க அப்படியே திரைத்துறையை விட்டு நகர்ந்து போயிட்டாங்க. என்ன காரணம், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க சார்?
தமிழில் அவங்க வந்து அறிமுகமானது வந்து மணிரத்னம் இயக்கத்தில் பாம்பே படம். அந்த படத்திற்கு வந்து குறிப்பாக manisha koirala தான் வேணும் அப்படின்னு வந்து மணிரத்னம் முடிவு பண்ணி, அதுக்கு காரணம் அவங்க ஹிந்தியில் ஒரு சில படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த படங்கள் பார்த்துட்டு இதுக்கு ரொம்ப ஆப்டாக இருப்பாங்க அவங்க அப்படின்ட்டு கொண்டு வந்தது. அவர் கதையெல்லாம் சொல்லாமல் நீங்கள் மணிரத்னம் டைரக்ஷனில் நடிக்கிறீங்களான்ட்டு அவங்கள வந்து manisha koirala வந்து நிறைய பேர் சொல்லவே வந்து வியப்பாக இங்கே சென்னைக்கு வந்து கதை கேட்டவொடனே கொஞ்சம் ஷாக் ஆகிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா வந்து எப்படிங்க நான் ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து தாயாக நடிக்கிறது அப்படின்னு. ஏன்னா அப்போ வந்து manisha koirala வயது வந்து இருபது வயது. அப்போது இல்லை இது கொஞ்சம் முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து அவங்க திரும்ப ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டுருக்காங்க. போன பிறகு பாலிவுட்டில் இருக்கிற சில தன்னுடைய நண்பர்கள் சக நடிகைகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயம்னு, இன்றைக்கி வந்து இந்தியாவில் ஒரு முக்கியமான ஒரு இயக்குனர் அவர் கூப்பிட்ருக்காருன்னா அந்த படம் வந்து பேசக்கூடிய படமாக இருக்கும், இதில் போய் என்ன இருக்குது, ரெண்டு குழந்தைங்களுக்கு தாயாக வந்து நடிக்கிறதுல என்ன இருக்குது, நீங்கள் தாராளமாக ஒத்துக்கணுன்னா தன்னுடைய முடிவை மாற்றிக்கின்னு அவங்க வந்து ஒர்க் பண்ணாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு ஷாட் எடுக்கும் பொழுதும் பெரும்பாலும் மணிரத்னம் வந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்யணும். இவங்க நிறைய டவுட்ஸ் வருமா, இது என்ன எது இது எப்படி அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் பொறுமையாக சொல்லி கொடுத்து அவங்க எதில் ரொம்ப ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டு அந்த படம் வந்து இவர் வந்து உண்மையிலேயே பிரமாதமான டைரக்டர் அப்படின்னு இவருடைய படங்கள் எதுவும் அவங்க பார்க்கல, பார்க்க விருப்பப்படல. அவங்களுடைய எண்ணம் முழுக்க என்னன்னா, ரெண்டு குழந்தைக்கு தாயா நடிக்க வச்சுட்டாங்களே நம்மள அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்திருக்காங்க. ஆனால் படம் முழுக்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் காப்பி பாட்டு முடித்த உடனே மணிரத்னமே வந்து கட்டி பிடிச்சி ஒரு ஹக் பண்ணி, என்ன சார் எப்படி கலக்கிட்டீங்க நீங்கள் அப்படின்னு முழு படத்தையும் பார்த்துட்டு அதன் பிறகு பாம்பே படத்துடைய வெற்றி என்னன்னு தெரியும். நம்ம தமிழ் சினிமாவில் தான் ஒரு படம் ஹிட்டாகி ஒரு கதாநாயகி பேசப்பட்டால் கட கட கடன்னு புக் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி வந்து manisha koirala-வுக்கு இங்கேருந்து ஆஃபர் வந்து குவிய ஆரம்பிச்சுது. ஆக்சுவலாக manisha koirala வந்து ஒரு மிடில் கிளாஸ் பெண்ணோ இல்லை ஒரு அப்பர் மிடிலோ கிடையவே கிடையாது. வந்து ஒரு ராஜ பரம்பரை, அது வந்து நேபாள ராஜ குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் நடிக்கணுன்ற ஆர்வத்தில் மும்பைக்கு வந்து பாலிவுட் படங்கள் அறிமுகி இந்த தமிழ் சினிமா வந்து அந்த பாம்பே படம் ஒரு ஏற்றத்தை கொடுத்தது. அப்புறம் அதுக்கப்புறம் நடித்தாங்க இந்தியன் படம் கமலஹாசன் கூட. அந்த படம் வந்து மறுபடியும் பேச வச்ச படம் வந்து manisha koirala-வுக்கு.
அடுத்து முதல்வன் படத்தை விட்டுட்டீங்க சார். உப்பு கருவாடு ஊற வச்சு சார் இன்ன வரைக்கும் அது பாம்பே படத்தில் அந்த கண்ணாலனே சாங்லாம் இன்னைக்கு வர நைன்டிஸ் கிட்ஸ்லாம் தாண்டி இன்னைக்கு வர ஒரு நல்ல பாட்டாக இருக்குது.
கண்டிப்பாக. ஐயோ ஆமாம்.
இப்படி பிஸியாக இருந்தவங்க எப்படி சார் சினிமா விட்டு நகர்ந்து போனாங்க?
இல்லை, அதன் பிறகு வந்து அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, இந்த எல்லா நடிகைகளுக்கும் உள்ள பிரச்சனை தான் வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு தயாராகாமல் ஏதோ நடிக்கிறோம் அப்படின்னு வந்துடுறாங்க. வந்த பிறகு இந்த ஒரே நைட்டில் வந்து இந்த ஓவர் புகழ்ச்சி, அடுத்த ஒரு இதுக்கு போடுறது, சம்பளம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இவங்களால தாங்க முடியாது. குறிப்பாக குறிப்பாக இந்த புகழ் வந்து சேருது பாருங்கள். எங்கே நின்னாலும் நம்மளை கேமரா வந்து பதவதிக்குது. ஒரு இடத்துக்கு வந்து சாதாரணமாக போக முடியல, எங்கே பார்த்தாலும் எல்லா கண்ணும் கேமரா கண்ணாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது இவங்களுக்கு என்ன ஆகிடுது, ஆட்டோமேட்டிக்காக வந்து கொஞ்சம் மதுவுக்கு அடிமையாகிறாங்க. அது என்ன ஆகிடுது, காலப்போக்கில் வந்து அவங்க சொன்ன காரணம் ஒரு இன்டர்வியூவில் என்னென்னா வந்து சில கிளாமர் காட்சிகள், ஒரு சில படுக்கையறை காட்சிகள்லாம் வந்து நடிக்கும்போது ஒரு தைரியம் வரத்துக்காக வந்து லிக்கர் சாக்கிர சாப்பிட ஆரம்பித்து அதுவே ஒரு காலகட்டத்தில் வந்து இது இல்லைன்னா தூக்கம் வராது அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்களோட நிலைமை மாறி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பட வாய்ப்புகள்லாம் என்னென்னா வந்து உங்களுக்கு தவறான பழக்கம் வரும்பொழுது அந்த டிசிப்ளின் வந்து கம்மியாயிடும். இப்போ ஒரு எட்டு மணிக்கு முதல் ஷாட் அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு வர்றது, அப்புறம் சீக்கிரமாக சொல்லாமல் கொள்ளாமல் போயிடுறது, இதெல்லாம் ஒரு பேடு நேம் வந்து உருவாக்கி அவங்களுக்கு வாய்ப்பு குறையுது. அதையும் தாண்டி அவங்களுக்கு வந்து இந்த கேன்சர் நோய் வந்து தாக்குதல் வந்து அவங்களே எதிர்பார்க்காத அந்த விஷயம் வந்து கொஞ்சம் நிலை குலைந்து போகிறாங்க ஆரம்பத்தில். குறிப்பாக அந்த லிக்கர் விஷயம் சொல்லும் பொழுது வந்து முதல்வன் பட டைமில் தான் வந்து அவங்க கொஞ்சம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்து பயங்கர தான் லேட்டாக இது மாதிரிலாம் வர ஆரம்பித்து பல பிரச்சனைகள் வந்தப்போ வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்தது ஒரு பிரபல ஹீரோவுடைய மனைவி. அது ரொம்ப ரகசியமாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒரு பொன்னியின் செல்வனில் கூட நடிச்சிருக்காரு. அவங்களுடைய மனைவி தான் சைக்காட்ரிஸ்ட். அவங்க அவங்க போயிட்டு சில ஆலோசனைகள்லாம் சொல்லி அதன் பிறகு கேட்டு இந்த படம் முடிகிற வரைக்கும் அவங்க ஆலோசனை பிரகாரமே இருந்ததுனால அந்த படத்தை கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனாலும் வந்து manisha koirala அப்படின்ற அந்த நடிகைக்குள்ளே இருந்த அந்த திறமையான ஒரு நடிகை வந்து சில விஷயங்களில் காணாமல் போகிறாங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம் வந்து Facebook காதல் ஒன்று வந்து அவங்கள வந்து ஆட்டி படைக்குது.
ஏன் சார், அவங்க அந்த இருந்த டைம்ல நிறைய கிசு கிசுக்கள்லாம் நிறைய வந்துச்சு. நிறைய நடிகர்களோட, அதுவும் ஹிந்தியில இருந்த நடிகர்களோட தொடர்புபடுத்தி யாருடனெல்லாம் இவங்க கிசு கிசுக்கப்பட்டாங்க. நெக்ஸ்ட் அந்த Facebook காதல் என்ன சார்?
உண்மையாகவே வந்து அந்த நேரம் வந்து கிசு கிசு இல்லை, சில செய்திகள்லாம் டேரிங்காக கூட எழுதுனாங்க. அதுவும் பாலிவுட்டில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அக்ஷய் அக்ஷய்குமார், நானே பட்டேகர், அப்புறம் நம்ம ஊர் கமலஹாசன், இவங்க கூடலாம் தொடர்ச்சியாக வர வர ஆரம்பிச்சது. இவங்க வந்து லவ் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதன் பிறகு வந்து அவங்க அதுலேருந்து ஒதுங்கி நின்ட்டாங்க. அப்போ தான் Facebook வந்து பெரிய அளவில், இப்போ நம்ம வந்து இன்ஸ்டா எப்படி பெரிய பரபரப்பாக இருக்குதோ அதுமாதிரி Facebook வந்து பரபரப்பாக இருந்தால் அதில் வந்து இவருக்கு ஒரு நண்பர் கிடைக்கிறாரு. அந்த நட்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேறு விதமாக வளருது. இவங்களுக்கு யாராவது ஒருத்தர்கிட்ட உண்மையாக உரையாடணுன்ற ஒரு விஷயம் வருது. அந்த பேசுகிற எதிர்த்தரப்பில் பேசுகிறவர் வந்து மனசுக்கு ரொம்ப இதுவான ஒரு மா நபராக மாறுறாரு. ஒரு நடிகையும் தாண்டி அவங்க மேலே அவர் மேலே ஒரு நம்பிக்கை வருது. அது கடைசியில் திருமணம் வரைக்கும் போகுது. அந்த திருமண வாழ்க்கையும் வந்து சில வருடங்களில் முறிஞ்சு போகுது.
ஆமாம் சார், அதுவும் வயதுல குறைந்த நபரை.
ஆமாம், manisha koirala விட ஏழு வயது சின்னவர். அவரை திருமணம் பண்ணிக்கிட்டு அப்போ வந்து பெரிய பரபரப்பாலாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிரியங்கா சோப்ரா இவங்கெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக அந்த வயதில் குறைஞ்சவங்களை இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் என்ன குறிப்பான விஷயம்னா, இந்த Facebook மூலிமா வந்து லவ் பண்ணுறது தான். வந்து நான் நடி நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னால் ஆயிரத்தி எட்டு பேர் வந்து நிற்க போகிறான். அவங்க பாருங்கள், ஒரு ஃபேஸ்புக்குள்ளே போய் அதில் ஒருத்தரை சேட் பண்ணி அவர்கிட்ட வந்து இதுவாகி உண்மையிலேயே இவங்க manisha koiralaன்னு பேசியிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. வந்து அதில் யார் கரெக்டான நபர்னு எல்லாருக்கும் உள்ள ஒரு ஏக்கம் தான். நடிகைகளுக்கு வந்து குறிப்பாகவே பல ஏக்கங்கள் இருக்கும். என்ன காரணம்னா துரோகம், ஏமாற்றம், அதுவும் குறிப்பாக நம்பிக்கை துரோகம், இதெல்லாம் கடந்து தான் வருவாங்க. manisha koirala அதெல்லாம் அதிகம் அனுபவிச்சவங்க. அதனால் தனக்கு வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு நபர் வரும்பொழுது அவர் வயதில் சின்னவராக இருந்தால் கூட பரவாயில்லன்னு, ஆனால் அந்த மன வாழ்க்கையும் வந்து முறிஞ்சு போகுது.
ஓகே சார், அந்த மன வாழ்க்கை முறிந்து போயிடுச்சு. இந்த கேன்சர் இருந்து மீண்டு வந்ததுக்கு பிறகு அவங்க புத்தகங்கள் கூட ஏதோ எழுதியிருந்தாங்க சார். நிறைய விழிப்புணர்வுகள்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்படி சொல்லும்போது இந்த மது பழக்கம் சொல்லியிருந்தாங்க. அதே போல் பாபா திரைப்படத்தில் நடித்தது தான் நான் செஞ்ச தவறு, அதனால் என்னுடைய மார்க்கெட்டே போயிருச்சு அப்படின்னு ரொம்பவே நேரடியாக சொல்லியிருந்தாங்க சார். அது உண்மையா? அது என்ன என்ன நடந்ததுங்க?
இல்லை, உண்மையே வந்து அந்த நேரம் வந்து பாபா படத்திற்கு யார் கதாநாயகி அப்படின்ற முடிவு வந்தப்போ ஒவ்வொரு பேராக வந்து சிம்ரன் கூட அதுக்குள்ளே வந்திருந்தாங்க. ஆனால் அவங்க சிம்ரன்லாம் வந்து ஒரு பிஸியாக இருந்த நேரம் வந்து வேறு ஆர்டிஸ்ட்லாம் இப்போ வந்து பரிசீலிக்கும் போது சுரேஷ் கிருஷ்ணா தான் என்ன பண்ணார், இவங்க manisha koirala வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்போது ரஜினி வந்து அவர் சாய்ஸ்லேயே விட்டாச்சு. ஏன்னா அப்போ வந்து பாலிவுட்டில் வந்து பரபரப்பில் இருக்காங்க, ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி நம்ம தமிழில் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு. ஏன்னா முதல்வன், இந்தியன் எல்லாம் பண்ணியாச்சு. இந்த படம் வந்து பாபா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரீஎன்ட்ரியாக இருக்குன்ட்டு பாபா மேலே அப்படி ஒரு ஐப்பு இருந்தது. நம்ம லியோ எப்படி அப்டேட் கேட்குறோம், அதை விட பத்து மடங்கு அப்போ பாபா தான். நீங்கள் திருமண பக்கம்லாம் பாபா பாபா செய்தியாக தான் இருக்கும். அப்போ தொங்குற நாளிதழ்லேருந்து வார பத்திரிகையிலேருந்து எல்லாம் ஏதாவது ஒரு செய்தி இருக்கும்போது பாபா செய்தி இல்லாமல் இருக்காது. அந்த நம்பிக்கையில் தான் இவங்களும் வந்திருக்காங்க. பெரிய ஐப்படம், ரஜினி ப்ரொடியூசரு வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த நம்ம கிண்டி கேம்பகோலா அரங்கத்தில் தான் எடுத்துட்டாங்க. அது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் எதிர்பார்த்த அந்த படம். அதில் வந்து நம்ம manisha koirala மட்டும் தனியாக பிரித்து பார்க்க முடியாது. அவங்களுக்கே ஒரு இது இருந்தது, இந்த படத்துக்கு பிறகு தமிழில் ஒரு பத்து படம் பண்ணிவிடும், ஒரு வாடகை வீடு கூட ஹோட்டலில் தங்க வேணாம், வாடகைக்கு ஒரு வீடு கூட எடுத்துலான்ற முடியெல்லாம் இருந்திருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா படம் அட்டர் ஃப்ளாப் ஆனவுடனே சமீபத்தில் தான் அந்த பேட்டி கூட சொல்லியிருந்தாங்க, என்னுடைய சினிமா கேரியரே வந்து மாறி போனது அதனால தானே. அது சவுத் இந்தியாவில் சொல்லிக்கலாம், அவங்க நார்த் இந்தியாவும் சேர்த்து பாலிவுட்டையும் சேர்த்து இதை ஒட்டு மொத்தமாக பழி போடுறதுல ஏற்றுக்க முடியாது. ஏன்னா பாபா வந்து இங்கே சவுத் இந்தியாவில் ஒரு பெரிய, அதுவும் தமிழில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துது, அது தோல்வியை தழுவிச்சு. அதுக்காக வந்து இவங்க பாலிவுட்டில் ஏன் வந்து இவங்களுக்கு வாய்ப்பு வரலன்ட்டு நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. என் சினிமா கேரியரே அதில் முடிஞ்சு போச்சுன்னா அப்போ எந்த அளவுக்கு நம்பிக்கையாக இருந்திருக்காங்கன்னு இப்போ தான் தெரியுது.
ஓகே சார், அது ஒட்டு மொத்தமாக ஒரே பழியாக தூக்கி போட்டு போயிட்டாங்க சார்.
ஆமாம்,
இருப்பினும் அவங்க ராஜா குடும்பத்து பெண் நிறைய நல்லதுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அது இந்த கேன்சர் விழிப்புணர்வு மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, எப்படி சார் எந்த அளவுக்கு உண்மையாக நல்லவங்களா?
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த நேபாள ராஜ குடும்பத்திலேருந்து வந்தவங்க. குறிப்பாக அந்த நேபாளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த கடத்திக்கிட்டு வந்து ப்ராஸ்டியூட்டில் ஈடுபட வைக்கிற இதுவெல்லாம் போய் இவங்க உள்ளே பூந்து அதையெல்லாம் தடுத்து போலீஸ் துணையோடையே வந்து அந்த மாஃபியா கும்பல்லாம் பிடிச்சிருக்காங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா வந்து இந்த புழைக்க வராங்க இல்லைங்களா, இந்த ரோட்டோரமாக இருக்கிறவங்க, நேபாளுக்கு பிழைக்க வரவங்க, இந்த நார்த் ஈஸ்ட்லேருந்து வரவங்க, இவங்கெல்லாம் வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து தங்கறதுக்கான இடத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பெண்களுக்கு வந்து இந்த சானிட்டரி நாப்கின் இது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தனி சின்ன ஒரு ஃபேக்ட்ரியை உருவாக்கியிருக்காங்க manisha koirala. அது வந்து பல பகுதிகளில் வந்து ஃப்ரீயாக, ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அவுட்டரில் அதெல்லாம் அந்த விழிப்புணர்வுலாம் கிடையாது இல்லைங்களா, அதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தது வந்து இவங்க தான் வந்து
அப்போ இயல்பாகவே manisha koirala நிறைய உதவும் குணம் கொண்டவங்க. ஆமாம், அந்த நேபாள நிலநடுக்கத்தின் போது கூட இவங்க
உண்மையிலே. ஆ முக்கியமான விஷயம், நேபாள் நிலநடுக்கத்தை நமக்கு தெரியும் அந்த பாதிப்பு என்னன்னு. உள்ள களத்தில் இறங்கி அப்போ வந்து வெறும் அந்த ஃபோட்டோவுக்காகவும் மீடியாவுக்காகவும் இல்லாமல் உண்மையாகவே வந்து களத்தில் போய் இறங்கி இந்திய பத்திரிகையிலே வந்து பாராட்டியிருந்து ஒரு ராஜகுமார ராஜ குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் நடிகையாக இருந்தாலும் வந்து தான் நாட்டுக்கு ஏற்பட்ட அந்த பாதிப்புலேருந்து எவ்வளோ உதவி பண்ணுறாங்க பாருங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருந்தது. இயல்பாகவே ரொம்ப இலகிய மனசு கொண்ட அவங்க வந்து manisha koirala.
அவங்களுடைய குடும்ப பின்னணி அப்படி இருந்திருக்கல சார். ஏன்னா ராஜ குடும்பத்தில் இருந்திருக்காங்க, அதனால் அப்படி இருக்கலாம் சார்.
ஆமாம்,
சார், அவங்களுடைய அந்த தமிழ் திரையுலக வாழ்க்கையில் ஒரு ஏழு எட்டு படங்கள் கிட்ட பண்ணியிருக்காங்க சார். அதிலே குறிப்பாக நிறைய ஹிட் படங்கள்லாம் இருக்குது. ஏதாவது அனுபவம் ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஏதாவது ஏதாவது
இல்லை எனக்கு என்னென்னா வந்து இந்த முதல்வன் படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது வந்து நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் சாப்பாடுன்னு ஒன்று வரும். வந்து ப்ரொடக்ஷன் சாப்பாடில் வந்து நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருக்கோம், ஜூனியர் ஆர்டிஸ்ட்க்கு ஒரு சாப்பாடு, முதன்மை டெக்னீஷியன்ஸ்க்கு ஒரு சாப்பாடு, டைரக்டருக்கு ஒரு சாப்பாடு, ஆர்டிஸ்டுக்கு ஒரு சாப்பாடுன்னு அதை தயார் பண்ணுறவங்களே ரெடி பண்ணி வந்துடுவாங்க. ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. இவங்களுக்கு சாம்பார் தயிர் சாதம் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு சிக்கனும் முட்டையும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் மேலே பண்ணோம்னா கொஞ்சம் ஹைடெக்காக இருக்கும். அப்போ வந்து manisha koirala இந்த ப்ரொடக்ஷன் சாப்பாடெலாம் வந்து என்னதான் ஹைடெக்காக பண்ணாலும் எனக்கு வேணாம், எனக்கு வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல்லேருந்து வரணும். அப்போ பிரபலமான ஒரு ஸ்டார் ஹோட்டல், சென்னையில் இருக்கிற ஸ்டார் ஹோட்டல்லேருந்து அவங்களுக்கு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து டின்னர் வரைக்கும் அங்கே தான் வந்து ஒரு சமயம் ஷூட் போச்சுன்னா வரும். அப்போ இந்த ப்ரொடக்ஷன் சாப்பாடை ரொம்ப ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்கும்பொழுது ஒரு டிஷ்ஷை வந்து இவங்க வாங்கி சாப்பிட்டு பார்த்துருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு யார் இதை பண்ணுறது அப்படின்னு ஒன்று அவருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இவங்க எடுத்து பார்த்தது என்னென்னா, ஒரு ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற செஃப் மாதிரி இதெல்லாம் மாட்டிக்கிட்டு அழகாக வந்து நிற்பார். பார்த்தா ஒருத்தர் நம்ம கட்டம் கட்டம் கரையல்னு அவர் வந்து எஸ் மேடம் சொல்லுங்கள், அவருக்கு தெரிஞ்ச இதில் சொல்லி இங்கிலீஷில் பேசணுன்னு, நீங்கள் தானா அப்படின்னு. நான் தான் மேடம்னா அதுக்குள்ளே ஒரு ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து இங்கிலீஷில் சொல்லியிருக்காரு, இவர் தான் இன்றைக்கி வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் இவருடைய நலபாகம் இல்லாத சாப்பாடே கிடையாது அப்படின்னு. இது என்னங்கன்னு கேட்டிருக்காங்க. இது தக்காளி ரசம் அப்படின்னுங்கிறாரு. இதனுடைய டிஷ் எனக்கு குறிப்பு எழுதி கொடுங்கன்னா அவர் தமிழில் எழுதி கொடுத்ததை அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் இங்கிலீஷில் மாற்றி எழுதியிருக்காங்க. அவர் வேறு யாரும் இல்லை, மறைந்த மிஸ் ராமசாமி அப்படின்னு. சினிமா
விஜயகாந்த்ல இருந்து manisha koirala வரைக்கும் ஒரு ஃபேவரட்டான
உண்மையாகவே விஜயகாந்திலிருந்து அத்தனை பேருக்கும் அந்த கையால் அள்ளி சோறு போட்டவர் அவர். உண்மையாகவே வந்து அந்த டேஸ்ட்டு பாருங்கள். முதல்ல வேணான்னு சொன்னவங்க அவங்களுக்கு ஒரு இது இருக்கும், ஹைஜீனிக்காக இருக்குமோ இல்லையோ. பொதுவாக வந்து சில பாம்பேலேருந்து வரவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் ஹோட்டலில் சொல்ல சொல்லிவிடுவாங்க. சில பேர் வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன்லேயே நல்லா இருக்கும், இந்த சவுத் இந்தியன் சாப்பாடு எப்படி இருக்குன்னு அவங்களே கூட சில டிஷ்லாம் ஆர்டர் பண்ணுவாங்க. இவங்க ஒரு தக்காளி ரசத்தை வாங்கி குடிச்சு பார்த்துட்டு அந்த இது எழுதி அதுக்கு அடுத்த நாள்லேருந்து சில டிஷ்லாம் இவங்க செய்ய சொல்லியிருக்காங்க. அவருக்கு ஒரே பெருமையாகி போச்சான், என்ன இது அவர் ஊரு பூரா சொல்லியிருக்காரு. அவர் இறந்துட்டார், இப்போ இல்லை, இருந்திருந்தால் இந்த பேட்டி பார்த்தா கூட சந்தோஷப்படுவார் அவர். அப்படி ஒரு எளிமையான ஒரு நடிகை தான் வந்து manisha koirala.
manisha koirala இப்போ என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க? கடைசியாக தமிழில் மாப்பிள்ளை திரைப்படத்தில் ஏதோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது சார்.
நம்ம அதுதான் கடைசி படம்.
தனுஷுக்கு மாமியாராக நடிச்சிருந்தாங்க. அதில் விவேக் காமெடிலாம் கூட இருக்கும், வந்து பிரமாதமான ஒரு காமெடியாக இருக்கும். manisha koirala வந்து அப்படி ஒரு என்ன சொல்கிறது, அந்த கதாபாத்திரத்துக்கு பழைய மாப்பிள்ளை ரஜினி நடித்த மாப்பிள்ளை ஸ்ரீவித்யா கலக்கியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஈக்குவலாக அதில் வந்து பட்டையை கலப்பியிருப்பாங்க. அதாவது சினிமாவில் வந்து காலம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது என்ன சூழ்நிலை வேணாலும் எங்கே வேணாலும் வந்து நிறுத்தும் அப்படின்ட்டு வந்து ஒரு அந்த மாப்பிள்ளை படம் பார்க்கும்பொழுது தான் எனக்கு தோணுச்சு. என்னென்னா வந்து மணிரத்னம் வந்து அவங்கள வந்து பாம்பே படத்துக்காக புக் பண்ணுறாரு. புக் பண்ணி ஓகே சொல்லி இங்கே வராங்க. கதையை கேட்குறாங்க. கேட்ட உடனே நோ நோ நான் நடிக்க முடியாதுன்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு வயசு எழுபது தான் ஆகுது, நான் ரெண்டு தாய்க்கு குழந்தையா நடிக்க மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் சரின்னு விட்டுறாரு. மணிரத்னோட பேக்ரவுண்ட்லாம் கேட்டுக்கிறாங்க, திரும்ப வந்து நடிக்கிறாங்க. இப்போ பாருங்கள் எப்படி ரெண்டு குழந்தைக்கு தாயாக நடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, தனுஷுக்கு மாமியாராக நடிக்கிற அளவுக்கு சினிமா கொண்டு வந்து நிறுத்துது. அதுதான் சினிமா, ஒன்றுமே பண்ண முடியாது அதை வந்து.
ஓகே சார், காதலால் தடம் மாறி போயிட்டாங்க, பட வாய்ப்புகளை இழந்துட்டாங்க. இருப்பினும் நல்ல குணத்தால் அவங்களுடைய கேரக்டர் இன்றைக்கும் நைன்டிஸ் கிட்ஸோட கனவு கன்னியாக இருந்துட்டு தான் சார் இருக்காங்க. manisha koirala பற்றி இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயம் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்மா.